ஏங்க, அந்த கதவெல்லாம் மூடி விடுங்க, பூனை உள்ள வந்துரும்.
ஒரு தடவை மட்டும் உள்ள வந்து எதையாவது சாப்பிடட்டுமா? திரும்ப வரவே வராது.
அந்த கல்யாணம் மட்டும் லேட்டா யோசி, நல்லா இருக்குமடா, வாழ்க்கை நல்லா இருக்குமடா.
என்ன என்ன இதெல்லாம்?
சும்மா.
எதுக்குங்க சேலையை எடுக்க நாங்க லேட் பண்றோம்? கட்டிக்கிட்டதுதான் மேட்சா இல்ல, கட்டுற சேலையும் சட்டையும் மாது மேட்சா இருக்கிறது லேட்டா செலக்ட் பண்றோம்.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா. உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
கேட்டால் உலகத்தை நான் வாங்கி தருவேனே.
ஆமா, எவ்வளவு வச்சிருக்க?
1 ரூபாய் 25 காசு வச்சிருக்கேன்.
1.25 ரூபாயா?
அதுக்கு என்னங்கிற இப்ப?
ஏன் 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 அந்த மூஞ்சில ரொமான்ஸே வர மாட்டேங்குது?
சூரி, என்ன பண்ணிட்டு இருக்க?
மேகி பண்ணிட்டு இருக்கேங்க. ஏங்க, இன்னைக்கு நான் வச்ச குழம்பு ரொம்ப டேஸ்டா இருந்துச்சா?
ஏமா?
இல்ல, மதியானமே வச்ச குழம்பெல்லாம் காலி ஆயிடுச்சு, அதான் கேட்டேன்.
கம்மியா வச்சுட்டு நல்லா வச்சுனா வேற கேள்வி கேட்கிறாங்க.
நல்லா தான் இருந்துச்சு, நானே 2 பிளேட் சாப்பிட்டேன்.
ஒரு சில்லறை காசு 500 ரூபா இருந்தா செருப்பு பிஞ்சிரும். சில்லறை காசு உனக்கு 500 ரூபாயா? பிள்ளைய மட்டும் எனக்கு பெத்து போட்டுருங்க, காசு கேட்டா நொல்லேனுங்க. போங்கடா முதவியலாம்.
என்ன பேசாம போற?
என்னத்த பேச?
உங்க அம்மாட்ட கேட்டு வந்து சொல்றேன்னு சொன்ன.
எதை பத்தி?
உன்னை நான் உண்மையில லவ் பண்றேம்மா, கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருந்தில்ல.
ஓ அதுவா? அதான் உன் வம்சமே கிறுக்கு பையன் வம்சமாமே. அதான் எங்க அம்மா சொல்லுச்சு, அதனால தான் நான் பேசாம இருந்துக்கிட்டேன். போப்பா, போய் வேலையை பாரு. நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாக்குறேன்.
மனைவியை எந்த அளவுக்கு நேசிக்கணும்னா, நாம நேசிக்கிறத பார்த்து மாமியாரே சொல்லிடணும், என் சின்ன பொண்ணையும் நீங்களே கட்டிக்கிங்க மாப்பிள்ளன்னு. அந்த அளவுக்கு நேசிக்கணும், அவ்வளவுதாங்க.
அண்ணனுக்கு உடம்பு சரியில்லையாமா, பணம் கேட்டு ஃபோன் பண்ணியிருக்காரு.
பணம் என்ன இங்க மரத்துலயா காக்கிது? கசாயத்தை காய்ச்சி குடிக்க சொல்லுங்க, எல்லாம் சரியா போயிரும்.
மச்சான், கசாயம் காய்ச்சி குடிச்சிருவீங்களா, எல்லாம் சரியாயிருமா?
ஏங்க மச்சானா? யார்கிட்டங்க பேசிட்டு இருக்கீங்க?
உங்க அண்ணன் தான்.
எங்க அண்ணனா? அப்ப போன் பண்ணது உங்க அண்ணன் இல்லையா?
ஏன், உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னியா?